மங்கலத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 123-வது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் காமராஜரின் 123-வது பிறந்தநாள் துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி பொருளாளர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. காமராஜரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு புத்தகம், பேனா மற்றும் பெற்றோரை இழந்த 30க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி காமராஜரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் காமராஜரின் 123-வது பிறந்தநாள் அரசு மற்றும் பல்வேறு கட்சி சார்பில் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் இனிப்புகள், நோட்டு, பேனா, புத்தகம், ஊக்கத்தொகை வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பிரசாந்த், ஒன்றிய இணை செயலாளர் பொன்ராசு, தொண்டரணி ரஞ்சித், தன்னார்வலர் அணி விக்னேஷ், கிளை செயலாளர் இளவரசன், கிளை பொறுப்பாளர்கள் திவ்யபாரதி, ராஜ்குமார், ராம்குமார், மணிகண்டன், கார்த்தி என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.